எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மக்களுடைய பேர் ஆதரவின்படி ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த new super cars and Sri Vishnu cars, அது மாத்திரம் இல்லாமல் வேலூர் மாவட்ட அனைத்து கார் வியாபாரிகளுக்கும், தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற அனைத்து மீடியேட்டர்கள், மாவட்ட அனைத்து சங்க உறுப்பினர்கள் எல்லாருக்கும் இந்த new super cars Sri Vishnu cars சார்பாக நான் என்னுடைய வணக்கத்தையும் காலை வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்மளுடைய ஆஃபீஸில் வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா புதிய வரவு 2017 எர்டிகா டீசல் வண்டி, ZDI plus. ZDI ப்ளஸ்னால் என்னங்க அப்படின்றீங்களா? இதில் dual air bag, alloy wheel, ABS, hybrid engine. அதாவது 19 டீசலில் வந்த இப்போ வந்திருக்கிற ஷேப்புக்கு முன்னாடி ஷேப் இது. ஆமாம், அதனால் 2017 சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், இன்னொரு கீயோடு இருக்குங்க வண்டி. 2017 single owner, ZDI plus, insurance மட்டும் இல்லை. வண்டி ஹைப்ரிட் இன்ஜினு, ரொம்ப குவாலிட்டியான வண்டி. ஜென்ரல் செக்கப் எல்லாமே சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. வண்டி நல்லாயிருக்கும். 4 டயர் 80% இருக்கும். வந்து வண்டியை பாருங்கள். பார்க்க வேண்டிய இடம் Vellore Katpadi silk mill, Vellore kitchen ஆப்போசிட்டில் பிஎட் லா காலேஜ் இருக்கும். அந்த லா காலேஜ்லேருந்து லாஸ்ட்டு டெட் எண்டு வந்தீங்கன்னா நம்ம விஷ்ணு கார்ஸ், ஸ்ரீ விஷ்ணு கார்ஸ் ரெண்டு ஆஃபீஸுமே இருக்கும். இணைந்து நடத்துகிறோம். நீங்கள் வந்து பாருங்கள். வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி, எடுத்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு நான் இப்போ லோன் பண்ணி கொடுக்குறேன். லிமிட்டட்லேயே லோன் பண்ணி கொடுக்குறேன். நம்மளோடு கூட டைஅப்பில் இருக்கிற Piramal finance, Chola, Mahindra, TVS, Sundaram, Equitas எல்லா ஃபைனான்ஸும் கூட நான் டைஅப்பில் இருக்கிறேன். நீங்கள் வாங்க, வேலூர் வாங்க. வேலூரில் இருக்கிற எல்லா வியாபாரிகளும் வந்து பாருங்கள், எங்கள் வாகனங்களை பாருங்கள். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நம்ம ஆஃபீஸை தேடி வாங்க மக்களே. உங்களுக்காக ஒரு அரிய வாய்ப்பு. இதோடைய விலை 8.5 லட்ச ரூபாய் கேட்குறேன். வாங்க, ஒரு 8.25 ரூபா, 8 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு நான் இந்த பிஸ்னஸ் பண்ணி கொடுக்குறேன். நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், டெஸ்ட் டிரைவ் பாருங்கள், டாக்குமெண்ட் பாருங்கள். வரும்போது உங்களுக்கு லோன் வேணும்னா உங்களுடைய ஆதார், பேன் கார்டு, 6 மந்த் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோடு வாங்க, உங்களுக்கு நான் லோன் பண்ணி கொடுக்குறேன். வாங்க மக்களே, வேலூர் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.